ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கொள்ளு ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி சில் கிளைமேட்டில் இந்த மாதிரி காரசாரமாக ரசம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லதும் கூட. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கொள்ளை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. குக்கரில் போட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதே வடை சட்டியில் நம்ம வந்து 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் வரமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 6 வரமிளகா போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வேறு ஒரு பாத்திரத்தில் 4 தக்காளி பழத்தை கையிலேயே போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் பிசைஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். இப்போ வந்து இந்த வறுத்ததை வந்து நம்ம ஒரு இடிகளில் போட்டு நல்லா இடித்து பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இந்த பவுட்ரு பண்ணதை தூக்கி நம்ம தக்காளி பாத்திரத்தில் தூக்கி நம்ம போட்டுக்கலாம். போட்டு அதே இடிகளில் 6-7 வெள்ளை பூண்டை போட்டு நல்லா தட்டிக்கலாங்க. இந்த மாதிரி தட்டி நம்ம அந்த பாத்திரத்திலே போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ வேக வச்சிருக்கிற கொள்ளை ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவி நல்லா கையிலே பிசைஞ்சு விட்டுக்கலாம். கையில் பிசைஞ்சோம்னா ரசம் நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா தாளிச்சிட்டு இந்த ரசத்தை தூக்கி அதில் ஊற்றிட்டு நுர கட்டினதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா சுடுசோத்தில் பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.